பெண்களே, தொப்பை ஒண்ணுதான் உங்க அழகையே கெடுக்குதா? எப்போதும் போலவே இருங்க, ஆனால் தொப்பை குறைஞ்சிடும். வயிற்றில் இதை தேய்த்தால் போதும். பெரும்பாலான பெண்கள் பிரசவத்திற்கு பிறகு எடையை அதிகமாக பெறுகிறார்கள். குறிப்பாக வயிற்றை சுற்றி கொழுப்பு குவிகிறது. இது எளிதில் குறையாது. இது பெண்களின் மன உறுதியையும் வாழ்க்கை முறையையும் பாதிக்கக்கூடும். இவ்வாறு பிரசவத்திற்கு பிறகு அதிகரிக்கும் எடையால் ஏற்பட்ட மன அழுத்தம், உடல் சோர்வு போன்றவை பலருக்கும் எதிர்கொள்ளும் சவாலாகவே உள்ளது. பிரசவத்திற்கு பிறகு உடல் தசைகள் தளர்வாகி விடுவது இயல்பானது. வயிறு தசைகளின் பிடிவாதம் குறைந்து விட்டதால் கொழுப்பு குவிகிற பகுதி மேலும் தடுப்பின்றி பெரியதாக வளரக்கூடும். இதனால் பெரிதான தொப்பையை குறைப்பது மிகவும் கடினமாகி விடுகிறது. அதே நேரத்தில் உடல் பலவீனமடைந்து விடுவதால் உடற்பயிற்சிகளை ஆரம்பிப்பதற்கும் பெண்கள் தயங்குகிறார்கள். ஆயுர்வேத முறைகளில் பயன்படுத்தப்படும் கொட்டம், சுக்காதி சூரணம் போன்ற இயற்கை மூலிகை பொடிகளை வாங்கி அடிவயிற்றில் மேலிருந்து கீழே நோக்கி தேய்த்து வந்தால் கொழுப்பு கரைய உதவும். இந்த முறைகளை தொடர்ந்து மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரை தொடர்ந்து பின்பற்றினால் நல்ல பலன்களை பெறலாம். மேலும் இந்நிலையை சமாளிக்க உணவு முறையில் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகின்றது. வீட்டில் தயாரிக்கும் சத்தான உணவுகளை முதன்மைப்படுத்தி அத்துடன் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் துரித உணவுகளை தவிர்த்து இயற்கை உணவுகளை அதிகப்படுத்துவது நல்லது. கொழுப்பு அதிகம் உள்ள மற்றும் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை கட்டுப்படுத்தி அதிக புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். சமையலில் எண்ணெயின் அளவை குறைத்து சாப்பிடும் உணவின் அளவையும் கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் உடல் எடையை சீராக குறைக்கும் வழி கிடைக்கும். சர்க்கரை பானங்கள் மற்றும் சாஃப்ட் ட்ரிங்க்களை தவிர்த்து நாள்தோறும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது அவசியம். தண்ணீர் குடிப்பதால் உடல் சீராக இயங்கும். கூடுதலாக தினமும் நடைப்பயிற்சி செய்வது, மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகள் செய்வது, போதுமான தூக்கம் எடுப்பது போன்றவை உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவும். பிரசவத்திற்கு பிறகு உடல் குறைந்தது மூன்று மாதங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும். மூன்று மாதங்களுக்கு பிறகு மெதுவாக லேசான உடற்பயிற்சிகளை ஆரம்பித்துக் கொள்ளலாம். உடற்பயிற்சி செய்யும் போது உடலை பலவீனப்படுத்தாத வகையில் மெதுவாக ஆரம்பித்து படிப்படியாக பயிற்சிகளை அதிகரிக்க வேண்டும். பாரம்பரிய மருத்துவத்தின்படி சில இயற்கை பொருட்களை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. எடுத்துக்காட்டாக சீரகம், வெந்தயம், பூண்டு, இஞ்சி ஆகியவை உடலில் கொழுப்பு கரையவும் எடையை குறைக்கவும் உதவும். அதேபோல் நீராவி குளியல் எடுத்தால் உடல் தசைகள் சுருங்கி உடலை உற்சாகமாக்கும். உடல் எடையை குறைப்பதில் அவசரப்படாமல் ஆரோக்கியமான வழியில் பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடுகளை பின்பற்றி உடலை சீராக்கிக் கொள்ள வேண்டும்.